அனைவரும் வணக்கங்க. என் பேர் காத்தவராயன், சித்தனி கிராமம், விழுப்புரம் மாவட்டங்க.
சார், எத்தனை வருஷமாக நீங்கள் சவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க?
சவுக்கு வந்து நாங்கள் சின்னதுலேருந்து சவுக்கு பண்ணியிருக்கோம் சார்.
இப்போ எத்தனை ஏக்கர் சவுக்கு போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து 3 ஏக்கரில் சவுக்கு போட்டுருக்கோம்.
ஏக்கருக்கு எத்தனை கன்று நடுங்க சார்?
5000 கன்று நடுங்க.
இப்போ ஒரு கன்று எவ்வளோ சார் ரேட் வரும்?
ஒரு கன்று 1.10, 1.20.
இப்போ எங்கேருந்து கன்றுலாம் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க?
கடலூர்லேருந்து வரும்.
கடலூர் வந்து வரும். எத்தனை ஆள் நடுங்க ஏக்கருக்கு?
17 ஆள் நடுவோம்.
சார், இதுக்கு ஏதாவது அடி உரம் போடுவீங்களா?
தொழு உரம் தான் போடுவாங்க ஐயா.
அதை தவிர வேறு எதுவும் கிடையாது.
அதை தவிர எதுவும் கிடையாது.
இதை தானாக அப்படியே விளைஞ்சிடும்.
மலை
மருந்து கிருந்து ஏதாவது இதுக்கு ஏதாவது உண்டுங்களா?
மருந்தெல்லாம் எதுவும் கிடையாது.
மருந்தும் கிடையாது. சார், இப்போ இதை பராமரிப்பு பணின்னு சொல்லிட்டு என்னென்ன செய்வீங்க?
இதுக்கு வந்து களை கொத்தி விடுவோம்.
எத்தனை களை கொடுத்தீங்க?
இதில் 3 களை கொத்துவோம்.
3 களை கொடுத்தீங்க.
ஊடு பயிராக வந்து உளுந்து விதைப்போம்.
உளுந்து அரைப்பீங்க, ரைட்டு. அது மல்லாட்டையும் போடலாம்.
இல்லை மல்லாட்டை போடுவோம்.
Okay okay. அது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வருமானம்.
எக்ஸ்ட்ரா வரும்.
சார், இப்போ தண்ணிலாம் எப்படி சார் பாசுவீங்க?
இது 10 நாளைக்கு ஒரு தண்ணி பாசலாம்.
10 நாளுக்கு ஒரு தண்ணி பாசுவீங்களா? சரி, தண்ணி பாசலாம்.
தண்ணி ஒரு மாதம் தண்ணி ஒரு தண்ணி பாசலாம்.
இப்போ பெருசாக கன்று வளர்ந்தா அது சைடில் எதாவது கட் பண்ணி விடுவீங்களா?
அதாவது ஒரு வருஷம் சென்று கழிச்சு விடுவோம்.
ஒரு வருஷம் சென்று கழிச்சு விடுங்க.
ஒரு வருஷம் சென்று கழிச்சு
இப்போ சவுக்கு எத்தனை வருஷம் பயிர் சார்?
4 வருஷத்து பயிருங்க.
4 வருஷம் பயிருங்களா? சரி, 4 வருஷம் கழித்து இதை எப்படி வியாபாரிக்கிட்டே நீங்கள் விற்றுடுவீங்களா, இல்லை நீங்களே வெட்டி கம்பெனிக்கு ஏற்றுவீங்களா?
வியாபாரிகிட்ட விற்றுருவோம்.
இப்போ ஏக்கருக்கு எவ்வளோ சார் போகும் ரேட்டு?
ஏக்கருக்கு நல்லா இருந்தாக்கா 3 லட்சம் போகும், 3, 3.5 போகும்.
3.5 போகும். இப்போ வெட்டு ஆள் வெட்டுறதுக்குலாம் வியாபாரி எட்டுன்னு வந்துடுவாங்க, அவங்களே வெட்டிட்டு வந்துடுவாங்களே.
அவங்களே எடுத்துன்னு வந்துடுவாங்க.
எவ்வளோ சார் லாபம் வரும் இதில்?
ஏக்கருக்கு 3 லட்ச ரூபா லாபம் வரும்.
சார், எவ்வளோ ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகும்?
செலவு 50,000 செலவு வரும்.
50,000 ஆகும்.
சவுக்கு விவசாயம் லாபம் தாங்க. ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் ஒரு வருஷம் வரைக்கும் கொஞ்சம் பார்க்கணும், கண்ணு கருத்துமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வியாபாரி கொண்டு வந்து காட்டி காட்டலாம்.